Welcome to dhanatamilcooking. நம்ம சேனல் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி சூப்பராக ரெடியாகி ஊருக்கு கிளம்பிட்டோங்க. எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு காது குத்து இருக்குன்னு சொன்னேன் நான் கையில் மாமா வீட்டில், அங்கே தான் கிளம்பிட்டோம். இப்போ அங்கே நம்ம வீட்டிலேருந்து கிளம்பி தங்கச்சி வீட்டு காரு, தங்கச்சி வீட்டு வாசலில் தான் கார் கிடக்குன்னு சொன்னேன்னா, இதை எடுத்துக்கிட்டு இப்போ போகலான்னு வந்துட்டோம். இப்போ வாங்க, தங்கச்சி எல்லாம் கிளம்பிட்டு இருக்காங்க, எல்லாம் கிளம்பி போயிடலாம். இது என்னம்மா மூட்டை கட்டி வச்சிருக்க? ஊருக்கு கிளம்புனாலே நீ மூட்டை கட்டி வச்சிருவ.
அதெல்லாம் பயிர் பூச்சிம்மா. அக்கா வீட்டில் மாடு இருக்குல்ல, அது போன மாட்டு கட்டி போடுவாங்கன்னா அள்ளி கட்டி வச்சிருக்கேன் ரெண்டு சாக்கில்.
இப்போ நாங்கள் அக்கா வீட்டுக்கு போகிற வேலை இல்லை. இப்போ எனக்கு இதை இங்கேயே போட்டுடவா?
ஆமாம், ஆமாம், அங்கேயே போட்டுருங்க.
காது குத்து வீட்லேயே போட்டால் அவங்க எடுத்துக்குவாங்க.
அவங்க வந்து எடுத்துக்குவாங்க.
ரெண்டு மூட்டையும் பயிர் மூட்டையா?
ரெண்டு மூட்டையும்
எங்கள் வீட்டில் கிடக்கு, நான் அதை எடுத்துகிட்டு வர மறந்துட்டு வந்துட்டேன். போங்க, இன்னொரு நாளைக்கு எடுத்துக்கலாம்.
அதை இன்னொரு நாளைக்கு எடுத்துக்கலாம். இதை கொண்டு அங்கே போட்டுருங்க. அவங்க வருவாங்கல்ல, அங்கே வயலுக்கு அப்படியே தான் போகணும், எடுத்துகிட்டு போயிடுவாங்க.
எப்போ ஊருக்கு கிளம்புனாலும் அக்கா வீட்டுக்கு கிளம்புனாலும், இது இப்போ நாங்கள் 2 மாதம் சென்று போனாலும் சரி, 3 மாதம் சென்று போனாலும் சரி, நம்ம வறுத்த பயிர், முளை கட்டின பயிர் இதெல்லாம் நம்ம ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோமாங்க. அதில் உள்ள தோலெல்லாம் அம்மா வீட்லேயும் இங்கே தங்கச்சியும் மூட்டை கட்டி வச்சுருவோம். நானும் அங்கே உள்ளதெல்லாம் எடுத்து மூட்டை கட்டி வச்சுருவோம் புடச்சி. அந்த தோல் ஃபுல்லாகவே அவங்க வீட்டில் 4-5 பசு மாடு இருக்குது, மாடு வந்து கறக்கிற மாடு. அதனால் இதை கொண்டு போட்டால் நல்லா பாலும் கறக்கும், மாட்டுக்கும் நல்லா சத்து. அதனால் துக்குடி கூட வேஸ்ட்டு பண்ண மாட்டோம்.
அதுக்காக அள்ளி வச்சு
அப்படியே மூட்டை கட்டி அக்கா வீட்டுக்கு தான் எடுத்துகிட்டு போயிடுறது. சரி, கொண்டு கொடுத்துட்றேன்.
அப்படியே கட்டி வச்சுருக்கோம், கொண்டு அங்கே வச்சுருங்கம்மா.
இது யார் வீட்டு வரிசைன்னு பார்த்தீங்கன்னா அத்தை வீட்டு வரிசை. அத்தை இவங்க தான் அத்தை, காது குத்தி பொண்ணு.
இல்ல, என்னால நடந்து வர முடியாது.
அத்தை பாய் சொல்லுங்க அத்தை. வாங்க, எல்லாம் வரிசையெல்லாம் எடுத்துக்கிட்டு கிளம்பிட்டாங்க, போகலாம்.
இது யாரும் அத்தை தூக்கிட்டு?
எல்லாம் வரிசை எடுத்துக்கிட்டு கிளம்பிட்டாங்க. கோயிலுக்கு போகிறாங்க. அவங்க வீட்டு குலதெய்வம் கோயிலில் காது குத்துறாங்க, அங்கே தான் போகிறாங்க.
ஒண்ணு வாங்கிக்கந்தா. நீ ஒண்ணு வச்சுக்கிறியா கண்ணு?
சித்தப்பா வா சித்தப்பா. சித்தி வா சித்தி.
இங்கிட்டு வாங்க.
நல்லா இதை தட்டெல்லாம் நல்லா இதாக எடுத்துக்கிட்டியா?
எங்கப்பா கிட்ட வாங்க.
வரோம் வரோம் வலிக்கண்ணா.
அம்மா
புடிங்க டக்குன்னு கையை ஒருத்தவங்க வச்சிட்டீங்கன்னா போதும்.
இங்க நிக்கிறேன் நிக்கிறேன்.
மகேஷ் மகேஷ் பாரதி பிடிச்சிக்க, தேவி பிடிச்சிக்க. அவ்வளோதானா? செந்தில் தான் பிடிச்சிங்க. நீங்க வெளில வா. அக்கா இங்க எடுத்து கொடுங்க.
பாட்டில கீழே போடு, பாட்டில கீழே போடு. எடுத்துட்டேன்டா. பாட்டில கீழே போடு.
அது என்ன எல்லாரும்
போட்டோ பிளர்ரா இருக்கும்டி, போட்டோ வேற. உட்கார முடியல. தோடு தோடு போடுவோம், அழுவ கூடாது. கை தட்டுவோம், கை தட்டுவோம். சரி சரி. தலையை பிடிச்சுக்கோங்க. தலையை பிடிச்சுக்க மாமா. கை தட்டுங்க. அவ்வளவுதான் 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 அவ்வளவுதான்டா, அவ்வளவுதான். அழுவக்கூடாது. தோடு போட்டாச்சு.
எப்படி சூப்பராக இருக்குது பாருங்க. ஏரியா பாருங்க எப்படி இருக்குன்னு, அருமையாக இருக்கா. இங்கே ஒரு குளம் ஒன்று இருக்குது உள்ள. இருக்கு பாருங்க குளம். கோயிலை சுற்றி அருமையாக இருக்குது. நல்லா வெறும் விவசாயம், இங்கே ஃபுல்லும் விவசாயம். இது வந்து எங்கள் அக்கா வீட்டு குலதெய்வம். குலதெய்வம் பேர் ஐயனார். இங்கே வந்து இந்த புத்தடி மாரியம்மன் கோயில்னு எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. நிறையா பேர் புத்தடி மாரியம்மன் கோயில்னா தெரியாதவங்க யாரும் இருக்க மாட்டாங்க. அது வந்து இங்கே தாங்க இருக்குது, பக்கத்தில் தான் இருக்குது. சாயங்காலம் போவேன், அங்கேயும் போய் நான் காட்டுறேன். அடைய பாருங்க, இந்த ஐயனார் கோயிலில் இந்த அடை தான் ஃபேமஸ்.
இலைய ஒண்டி வச்சு டக்குன்னு எடுத்து விடு. அண்ணா இலைய போட்டு ஐயா.
ஏமா
ஏய்.
காது குத்தெல்லாம் முடிஞ்சிட்டு இப்போ கோயிலுக்கு கிளம்பிட்டோங்க. எந்த கோயிலுக்குன்னு பார்த்தீங்கன்னா புத்தடி மாரியம்மன் கோயிலுக்கு வாங்க போகலாம்.
புத்தடி மாரியம்மன் கோவில்.
எவ்வளோ கூட்டத்தை பாருங்க, சூப்பராக இருக்கும்.
புத்திர பாக்கியம் நோய் நொடியின்றி வாழ கேட்ட வரங்களை அள்ளி அள்ளி வழங்கும் அருள்மிகு புத்தடி மாரியம்மனுக்கு சேவல் காணிக்கை. சேவல் காணிக்கை கொடுக்குற இடத்துல வந்து சேவல் காணிக்கை கொடுக்கலாம். சேவல் கொண்டு வள்ளியே திருவிழாவுக்கு அவசரத்துல வந்துட்டோம். அது.
நாளைக்கு ஏலம் விடுவாங்க.
கோவிலின் எதிர்புறம் தீமிதி நடைபெறும் இடத்தின் அருகில் காலை முதல் மிக சிறப்பான முறையில் அறுசுவை அன்னதானம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
ஏத்த ஒரு வழியா வெயில்ல அலைஞ்சு திரிஞ்சு காது குத்தியை முடிச்சிட்டு.
ஏப்பா எப்பா எப்பா இன்னைக்கு வெயிலுண்ணா வெயில். இந்த வெயிலுக்கு பயந்துக்கிட்டே பாதி வெளியிலேயே கிளம்புறது இல்லைங்க. நம்ம தான் இங்கே வெயிலே தான் பொழுதனைக்கும் கிடக்குறோம். இருந்தாலும் செத்த வெயிலில் ஒன்றாலும் செத்த வந்து வீட்டுக்குள்ளே பூந்துக்கிட்டு ஃபேனை போட்டுக்கிறோமா. இன்னைக்கு செத்த நேரம் வெயில் மூடலை. ஏன்னா அந்த கோயில் இருக்கிற இடமும் அது நல்லா அந்திரான ஒரு வயற்காடு, நாலு பக்கம் வயக்காடு. ஆனால் காற்று நல்லா காற்று அடிக்குது. ஆனால் அது மேலே தண்ட மாட்டேங்குது. வெயில் அவ்வளோ வெயில். அது இவங்க அம்மா வீட்டு இவங்க தாத்தா வீட்டு குலதெய்வமும் நல்ல ஒரு வெப்பலான ஒரு இடத்துல உள்ள இருக்குது.
குலதெய்வம். ஆமாம்.
வெயில் பட்டையே கிளப்பி விட்டு ஒரு வழியாக போய் காதும் குத்திட்டு நாங்களும் இன்னைக்கு வீட்டு வேலையெல்லாம் கொஞ்சம் முடிச்சுட்டு தான் காலையில் ஜவ்வரிசி வத்தெல்லாம் வத்தல் தட்டுப்பாடு வேறு இருக்கா, அதனால ஜவ்வரிசி வத்தெல்லாம் போட்டுட்டு ஒரு 10 மணியை போல தான் இங்கேருந்து கிளம்புனோம். அங்கே போய் சேரவே ஒரு 12 மணி ஆயிட்டுன்னு வச்சுங்களேன். போய் காது இதெல்லாம் குத்திட்டு நல்ல நேரத்தில் காது குத்திட்டு சாப்பிட்டுட்டு அப்புறம் ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் உட்காந்து எல்லாம் சொந்தக்காரங்களாம் வந்திருந்தாங்களா ஜாலியாக பேசிக்கிட்டு கிண்டிக்கிட்டு
ஆமாம், அங்கே ஒன்றும் பேசி எடுக்க முடியல, அதனால அப்படியே தான் இருக்கும் உங்களுக்கு.
பேசியே வீடியோ எடுக்க முடியலங்க. ஏன்னா நம்ம போகிறதே எப்போயாவது தான் போகிறோம். அதில் நம்ம ஜனங்களை பார்த்தோன்னா பேசிக்கிட்டு இருக்க தான் நேரம் இருக்குது. வீடியோலாம் எடுத்துருக்கேன். நாங்கள் எப்படி கிராமத்துலலாம் எப்படி காது குத்துவோம், என்ன ஏது, மாமன் சீரு அத்தை சீரு இதெல்லாம் எப்படி செய்வோம் அப்படின்னு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். நான் எடுத்து கரெக்டாக போட்டு விட்றேன், நீங்களும் பாருங்கள். போயிட்டு வந்து அங்கே என்னென்ன செஞ்சிருந்தாங்க, அவங்க சித்தி வீட்டில், அவங்க சித்தியோட நாத்தனா பொண்ணுக்கு சடங்குன்னு போயிட்டு வந்துச்சு. அந்த சடங்கு வீட்டுக்கு போயிட்டு வந்து இந்த மாதிரிலாம் செஞ்சிருந்தாங்க அவங்க அந்த பொண்ணுக்கு மாமா வீட்டிலேருந்து அப்படின்னு சொன்னிச்சு. அது மாதிரி நம்ம 4 இடத்துக்கு போய் பார்த்தோம்னா தான் நம்ம ஒன்று மறந்தாலும் அங்கே அதை செஞ்சாங்க இதை செஞ்சாங்கன்னு ஒரு ஞாபகம் வரும். அதனால நான் வீடியோ தெளிவாக எடுத்திருக்கேன்.
சரி திருவிழாக்கு, அந்த கோவில் திருவிழாவுக்கு போய் எத்தனை வருஷம் ஆகுது நீங்கள்?
அப்புறம் அந்த கோயில் திருவிழாவெல்லாம் கேட்டிங்கன்னா அது பெரிய கதை. அப்போ எல்லாம் நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கையில் அடித்து மோதிக்கிட்டு போகிறது. எங்கள் அக்கா கட்டி கொடுத்தது அந்த ஊர் தானேங்க. அதனால அடித்து மோதிக்கிட்டு போகிறது. போய் வெயிலும் தெரியாது ஒன்றும் தெரியாது. கோயிலே காலையிலே இட்லியை சுட்டு எடுத்துக்கிட்டு எங்கள் அக்கா வீட்டிலேருந்து போயிடுவோம். அங்கேயே காலையிலே இட்லியை தின்னுட்டு கோயிலுக்கு போய் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு ராட்டினம் விளையாண்டுட்டு அது செஞ்சுட்டு எல்லாம் முடிச்சுட்டு வெயில் சாஞ்சி வீட்டுக்கு வர்றதுங்க. பந்தல் ஃபுல்லாக போட்டிருப்பாங்க, ஜாலியாக இருக்கும். இப்போ எல்லாம் வயசும் ஆயிட்டா வெயிலையும் நிற்க முடியலையா, ரொம்ப வருஷம் ஆகுதுப்பா நான்லாம் போய். அது இன்றைக்கும் எதனால் போகணும்னு பார்த்தீங்கன்னா இவங்க வீட்டு காது குத்து இன்னைக்கு.
ம். காது குத்தி வச்சதுனால.
ஞாயிற்றுக்கிழமை காது குத்தி, ஞாயிற்றுக்கிழமை இந்த திருவிழாவுங்க, புத்தடி மாரியம்மன் கோயில் திருவிழாவுங்க. லட்சாதி லட்சம் ஜனம். புத்தடி மாரியம்மன் கோயில் திருவிழான்னு சொன்னால் தெரியாதவங்களே இருக்க மாட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்பேற்பட்ட திருவிழா அது. அந்த திருவிழாவையும் போய் பார்த்துட்டு நல்லா சாமியும் கும்பிட்டுட்டு சூப்பராக அங்கே என்ன அங்கே புத்தடி மாரியம்மன் கோயிலில் இப்போ மெயினான ஐட்டம் இது சேவுங்க.
சேவு.
காலையில் எங்கள் வீட்டில் நான் போகையிலே எங்கள் வீட்டுக்காரர் சொல்லிட்டாப்புல, எனக்கு மறக்காமல் சேவு பாக்கெட் வாங்கிட்டு வந்துருன்னு. இது வாங்கிட்டு வந்துட்டேன். இது அப்போயெல்லாம் இன்னும் நல்லா இருக்குங்க, சாப்பிட்டா நல்லா இருக்கும். சாப்பிட இது பண்ணுறது இப்போ என்னமோ கொஞ்சம் கடிசாக தான் இருக்குது. சரி, அவர் கேட்டாங்க, 2 பாக்கெட் வாங்கிட்டு இது மிச்சது இருந்துச்சு, அதையும் 2 பாக்கெட் வாங்கிட்டு அப்புறம் கிளிப்பு என்னென்னமோ பாப்பா வாங்கிச்சு கையில், இதெல்லாம் வாங்கிக்கிட்டு வந்து முடிச்சாச்சுங்க.
கொஞ்சம் தான் வாங்கியிருக்கோம். அப்புறம் நம்ம
கொஞ்சம் தான் வாங்கியிருக்கோம். ஏன் கொஞ்சம் தான் வாங்கியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஊரில் பெரிய கோயில் திருவிழா வருங்க.
நம்ம ஊரில் வெண்ணத்தாளி.
வெண்ணத்தாளி, மன்னார்குடி பெரிய கோயில் திருவிழாவும் வெண்ணத்தாளியெல்லாம் எல்லாருக்குமே தெரியும். அதனால் அது பெரிய திருவிழாவாச்சா, அதில் போய் ஒரு மண்டு மண்டுவாங்க. அதனால் அங்கே நிறையா வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிலில் நிற்க முடியலை. ஓரளவுக்கு வாங்கிட்டு கயலோட தங்கச்சி வந்திருந்தாப்புல அங்கே எல்லாம் சேர்ந்து போயிட்டு கயலோட தங்கச்சி, அவங்க மாமியார் மாமனார் எல்லாம் வந்திருந்தாங்க. ஒரு ஜாலியாக இன்றைக்கி பொழுது நிம்மதியான பொழுது, நல்லா ஜாலியான பொழுதாக போணுச்சுங்க. போயிட்டு இப்போ தான் வீட்டுக்கு வந்து சேர்ந்து ஒரு டீயை போட்டு குடிச்சிட்டு உக்காந்துருக்கோங்க. கடையில் போய் இன்றைக்கி இட்லி வாங்கிட்டு வர சொல்லியிருக்கேன். ஆளுக்கு 4 இட்லியை சாப்பிட்டுட்டு இன்றைய பொழுதை முடிச்சுக்கணும். நாளைக்கு பொழுது என்ன செய்கிறோம் என்ன ஏதுன்னு நாளைக்கு வீடியோவில் பார்ப்போம்.